வேட்டுக்குள்ள ஏன் பிரச்சனை வருது? வீட்டுக்குள்ள ஏன் நிம்மதி பறி போகுறதenda அதையும் الله சொல்றான். وَمَن أعرض عن ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنتُ بَصِيرًا ஆல கெதாலி தத் கயாது ந ஃபனசீதஹா வ கெதாலி கல்ய உமது சா வமனாரப அந் திகிரி யார் அல்லாகுடைய திக்கரை அல்லாகுடைய ஞாபகத்தை குர்ஆனை மார்க்கத்தை எந்த வீடுகளில் மார்க்கம் புறக்கணிக்கப்படுமோ அல்லாகுடைய திக்கிர் புறக்கணிக்கப்படுமோ குர்ஆனுடைய சூழல் இல்லையோ இன்னலஹு ம ஐஷதம் வங்கா அவர்களுக்கு நாம் அவருக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் வீட்டில் நிம்மதி பறிப்போகிறது என்றால் ஒரு மனிதனுக்கு நிம்மதிங்கிறது உண்மையிலே நான் அல்லாஹுவ தொழுகிறேன் இபாத செய்கிறேன் என்பதில் நிம்மதி அடைவது தான் அல்லாஹ் கொடுத்த முழுமையான அமைதி இபாதத்தில் நிம்மதி அடையணும் இபாதத்தில் நிம்மதி அடையணும் அல்லாஹ் யார் திக்ரை புறக்கணிப்பார்களோ அங்கே விக்ரில் குரானும் வரும் விக்கரும் வரும் ஓதுகின்ற களிமாக்களும் வரும் தொழுகையும் வரும் எல்லாம் வரும் ஹதீஸ் வரும் சுன்னா வரும் யாரெல்லாம் விக்கிரை அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை புறக்கணித்து வீட்டில் வாழ்கிறாங்களோ அவர்களுக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் ஐசத்தம் லங்கா அது மட்டுமல்ல அதற்கு தண்டனை அல்லாஹ் சொல்றான் வன் யார் ஒரு மனிதன் குரானை பேணவில்லையோ குரானுடைய வாழ்க்கை வாழவில்லையோ குரானை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்தவில்லையோ அவனுக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கை கொடுப்போம் நாம் அவரை குருடராக எழுப்புவோம் நாளைக்கு இந்த உலகத்துல கண் பார்வை இருக்குது அந்த கண்ணை கொண்டு நீங்கள் அல்லாஹுடைய கலாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை பார்க்கவில்லை என்றால் நாளை மறுமையில் நீங்கள் குருடர்களாக எழுப்பப்படுவீர்கள் அப்ப அந்த மனிதன் கேட்பான் நான் உலகத்தில் பார்வையுள்ளவனாகத்தானே இருந்தேன் ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய் அல்லா சொல்லுவான் என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தது நீ மறந்தாய் அலிகல்யுன்சா இன்றைய நாள் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று அங்கே சொல்லப்படும் அல்லா சொல்லுவான் என்றால் அல்லாஹ் மறந்துட்டான்ண்டா

சூரா பக்கரா அலைமரான் அல்லாஹ் இடத்துல உங்களுக்காக மன்றாடும் வாதாடும் யா அல்லா இவன் என்னை ஓதனானி அல்லா என்படி வாழ்ந்தானியா ஆல்லா என்று மன்றாடும் எனவே எங்கெல்லாம் அல்லாடதிக்கு புறக்கணிக்கப்படுதோ அல்லாஹுடைய சிந்தனை இல்லாம எந்த வீடு இருக்குதோ அங்கு நிம்மதி இல்லை நாளை அந்த வீட்டில் அஞ்சு பேரும் இதை புறக்கணித்தார்கள் என்றால் இங்கு பார்வையுள்ள அஞ்சு பேரும் இங்கு பார்வையுள்ளவர்களாக இருந்த அஞ்சு பேரும் நாளை மறுமையில் குருடர்களாக நிற்பாங்க யாரும் யாரையும் பார்க்க முடியாத நிலை இதெல்லாம் குரானில் சொல்கிறான் எனவே அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே ஒரு வீடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உள்ளம் அந்த வீட்டில் இருக்கும் பொழுது அமைதியை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்கிற அமைதியை வீட்டில் நாங்கள் அடைய முடியும் என்று சொன்னால் எப்படி அது சாத்தியம் என்றால் அல்லாஹுடைய உள்ள வீடாக அந்த வீடு இருக்க வேண்டும் அல்லாவுடைய திக்கிர் அல்லாவுடைய திக்கிர் புறக்கணிக்கப்பட்டு அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் அங்கே நெருக்கடி தான் இருக்கும் நெருக்கடி இருந்து கொண்டிருக்கும் ரசூசல்லாஹூ செல்லம் இந்த உலகத்திலே மிக நிம்மதியோடு வாழ்ந்தாங்க ஆனா கவலைப்பட்டாங்க நடந்தது ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு அழுகையும் உண்டு நிம்மதியான வாழ்க்கையில் அழுகையும் இருக்கும் அல்லாஹுக்கு முன்னால் வடிக்கப்படும் கண்ணீர் துளிகளில் நிம்மதி இருக்கிறது நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத நாளில் அல்லாஹ் ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அரசுடைய நிழலை கொடுப்பான் அதுல ஒரு கூட்டத்தார் ரஜுலுன் தனிமையில் இருந்து கண்ணீர் வடித்த மனிதன் தனிமையில் அல்லாஹ் கீர் செஞ்சு கண்ணீர் வடித்த மனிதன் அப்ப அல்லாஹுக்கு முன்னால கண்ணீர் வடித்தால் அல்லாஹுடைய அந்த அரசின் நிழல் கிடைக்கும் என்றால் அந்த கண்ணீர் துளிக்கு பெருமதி இருக்கிறது அந்த கண்ணீர் துளியில் நிம்மதி இருக்கிறது நீங்கள் தௌபா செய்கிற பொழுது உங்கள் கையிலே விழுகிற ஒரு சொட்டு கண்ணீர் துளியிலே நிம்மதி இருக்கிறது தாய் தகப்பனுக்காக அவர்களுடைய பாசத்தினால் நீங்கள் வடிக்கிற கண்ணீர் துளியில் நிம்மதி இருக்கிறது பிள்ளை நல்ல பிள்ளையாக வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹுக்கு முன்னால் நீங்கள் வடிக்கிற கண்ணீர் துளியில் நிம்மதி இருக்கிறது பாவம் செய்கிறானே என்று உங்கள் சகோதரனை உங்கள் பிள்ளையை பார்த்து மனம் உருகி நீங்கள் கண்ணீர் வடிப்பதில் நிம்மதி இருக்கிறது உங்கள் ரப்புக்கு முன்னால் சிறு குழந்தையை போன்று கெஞ்சி கெஞ்சி மன்றாடி பிரார்த்திப்பதில் கவலையை வெளிப்படுத்துவதில் நிம்மதி இருக்கிறது சிரிப்பதில் மட்டுமல்ல சிரிப்பதில் மட்டுமல்ல நிம்மதி நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற பொழுதுமல்ல நிம்மதி நீங்கள் வெளிப்படுத்துகிற மட்டுமல்ல நிம்மதி எல்லா நிலைகளிலும் நிம்மதி இருக்கிறது அன்புக்குரிய குரியர்களே ஒரு கட்டத்தில் உங்களை பெற்ற தாயும் தந்தையும் சகோதரர்களும் புரிந்து கொள்ளாமல் உங்களை ஒதுக்குகிற பொழுது வார்த்தைகளால் வதைப்படுத்துகிற பொழுது சொந்த பந்தங்களால் நீங்கள் விமர்சிக்கிற ப விமர்சிக்கப்படுகிற பொழுது எனக்கு யாருமே இல்லை என்று நீங்கள் உணர்கிற வேளையில் நீங்கள் சிரமப்படுகிற வேளையில் நீங்கள் அல்லாகூடம் போய் அல்லாகூடம் மன்றாடுகிறீர்களே அந்த மன்றாட்டம் கவலையோடு துன்பத்தோடு மனதினுடைய காயத்தோடு யா நீ எனக்கு போதுமானவன் என்று நீங்கள் கெஞ்சுவதில் நிம்மதி இருக்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் ஏற்படுகிற கவலைகள் அது அல்லாஹுக்காக இருந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக இருந்தால் அதில் நிம்மதி அல்லாஹ் வைத்திருப்பான் அதே நேரம் உலகத்தில் ஹராமான விடயங்கள் அவ்வப்போது சந்தோஷம் கிடைத்தாலும் அதனுடைய முடிவு என்ன என்றால் அதனுடைய முடிவு என்னவென்றால் துக்கத்தில் தான் இருக்கும் ஒரு மனிதன் செய்கிற தப்புக்கள் தவறுகள் எல்லாமே வீட்டுக்குள்ள நடைபெறுமாக இருந்தால் அதனுடைய முடிவு வீட்டினுடைய நிம்மதி பறிக்கப்படும் அன்புக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே அப்ப சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது அது எப்பயும் வரும் எப்படி வரும் எல்லா நிலையும் வரும் நிம்மதி என்பது தொடர்ந்தேர்ச்சியாக உள்ளத்தில் மீனுடைய உள்ளத்தில் ஒட்டி போயிருக்கும் அவருக்கு ஏற்படுகிற கவலையோ மகிழ்ச்சியோ அதை உடைக்காது கவலைப்பட்டுக் கொண்டே நிம்மதியோடு கடந்து செல்வார் கவலைப்பட்டு கொண்டே நிம்மதியோடு கடந்து செல்வார் ஏனென்றால் அவருடைய உள்ளத்துடைய தொடர்பு எல்லாம் அல்லாஹோடி இருக்கிறது என்னை என் தாயை விட அதிகமாக நேசிக்கிற என் ரப்பு என்னை கலங்கப்படுத்த மாட்டான் என்னை இழிவுபடுத்த மாட்டான் உலகத்தில் சின்ன சின்ன சோதனையை தாரான் என்றால் கவலை வரும் தான் மனிதன்க அடிப்படையில் ஆனால் என்னோடு அவன் இரகசியமாக பேசுகிற மொழிதான் இந்த சோதனை அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் என்பதனுடைய ஒரு அடையாளம் என்பது அல்லாஹ் உங்களோட பேச நினைக்கிறான் என்றால் அப்படி ஒரு பாசை அல்லாஹுடம் இருக்கிறது சோதனை என்ற மொழியால் பேசுவான் சோதனை என்ற மொழியால் பேசுவான் அப்போ நாங்கள் நினைக்கிறோம் அல்லாஹ் என்னோட பேச ஆசைப்படுகிறான் நான் சபர் பொறுமையினூடாக அல்லாவோடு பேச வேண்டும் விக்ரின் கூட அல்லாவை அல்லாவோடு பேச வேண்டும் இன்னும் இன்னும் ஹலாலை எடுத்து ஹராமை விடுவதையினூடாக அல்லாவை அல்லாவோடு நெருங்க வேண்டும் பேச வேண்டும் அப்போ அல்லா என்ன சொல்கிறான் நீ என்னோடு நெருங்கி வந்தால் என்னை நெருங்கி வந்தால் நான் உன் பக்கம் மிக வேகமாக நெருங்கி வருகிறேன் ஹதிசுல் குதிசில் அல்லா சொல்கிறான் எனவே அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே நாம் சரியாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் சில பொழுது வீட்டில் வீட்டில் வறுமை உடைய ஒரு கட்டம் வரும் எல்லா நிலையிலும் எல்லா மனிதரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க நாங்கள் நிம்மதியை சில நேரம் தவறாக புரிஞ்சிருப்போம் என்னெண்டா வீட்டில் திண்டு குடிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தால் நிம்மதி நினச்சிட்ருப்போம் இது மட்டுமல்ல நிம்மதி உண்மையிலேயே ஒரு மனித ஒரு வீட்டில் காலையில் சாப்பிட்றாங்க பகலில் நல்ல சாப்பாடு இல்லை இரவிலையும் சாப்பிட்றாங்க இந்த நிலை எங்களுக்கு கஷ்டம் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிற ஒரு மனிதனை தாண்டி வீட்டில் மூணு வேலையும் சாப்பிட்றாங்க இப்படியும் ஒரு குடும்பம் இருப்பாங்க இங்கே இங்கே மூணு வேலை சாப்பிடுவாங்க ஆனால் ஒழுங்கான சாப்பாடு இருக்காது இப்போ இவங்களோட பார்வையில் நாங்கள் கஷ்டத்தை வைக்கிறோம் அவங்களோட பார்வையில் மகிழ்ச்சியில் வைக்கிறோம் இவங்க அவங்கள மகிழ்ச்சின்னு பார்ப்பாங்க இவங்க அவங்கள கஷ்டம்னு பார்ப்பாங்க ரீதியாக பார்ப்பதாக இருந்தால் எந்த வீட்டுக்குள் தொழுகை இல்லையோ அல்லாஹுடைய திக்கிர் இல்லையோ அல்லாஹுடைய சிந்தனை இல்லையோ அல்லாவுக்கு கட்டுப்படுகிற தன்மை இல்லையோ எந்த வீட்டுக்குள்ள பாவம் நடைபெறுதோ அந்த வீடு தான் வறுமையில் இருக்கிறது அந்த வீடு தான் கஷ்டத்தில் இருக்கிறது அந்த வீடு தான் துக்கத்தில் இருக்கிறது துயரத்தில் இருக்கிறது ரசூசல்லா அலி செல்லமுடிய வீடு ஒரு புறையை பார்த்தோம் ரெண்டாவது புறை பார்த்தோம் சாப்பாடு எதுவுமே இல்லை வெறும் தண்ணி ஈச்சம்பழம் அதுவும் சில பொழுது இல்லை அப்ப ரசூசல்லி செல்லம் அல்லா இடத்துல துவா கேட்டா அல்லா இடத்துல அல்லா துவா கேட்டா அல்லா கொடுக்க மாட்டானா ரசூசல்லா அலே செல்லம் போய் ல்லா எனக்கு இதை சரி செஞ்சுதாயா அல்லா எனக்கு ஒரு மாடி வீடத்தாய்ல ஒரு பெரிய மாளிகை அல்லா அப்படின்னு கேட்டால் எல்லாம் கொடுக்க மாட்டானா கொடுக்க மாட்டேனா ரசூசலிசன் சுஜூதுக்கு போகிறாங்க ஆயிசாரதி எல்லா அவங்களோட வீட்டில் சேச பாருங்க அப்போ எதை ரசூசல்லிசலம் சொன்னாங்க மகிழ்ச்சியான நிம்மதியான வீடுண்டு சுஜூதுக்கு போனால் ஆயிசார்வையினோட கால் இருக்கும் காலை தட்டினா காலை மடக்குவாங்க சுஜூ செய்வாங்க அவ் வீடு எவ்வளோ பெருசாக இருக்கும் இப்போ ரசூலா செல்லாழி செல்லம் தொழுகிற பொழுது ரசூலா தொழும்பல ஐச நாய் முன்னுக்கு படுத்து கிடக்கிறாங்க உறங்குறாங்கண்டா ஐச நாய்க்கு தெரியாது ரசூலா தொழுவாங்கண்டு பின்னால படுக்கலாம் தானே இடம் அப்போ ரசுல்லா கால் அப்படி தட்டினா அவங்க கால் எடுப்பாங்க தொழுவாங்க அப்போ எவ்வளவு பெரிய வீடு அந்த வீட்டுக்குள்ள நிம்மதி இருந்தது அந்த வீட்டுக்குள்ள நிம்மதி இருந்தது அதனால தானே அந்த நிம்மதியை தானே சொர்க்கத்திலும் ஆயிஷா எனக்கு மனைவி ஹஃப்ஷா எனக்கு மனைவி அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே வீடு பெருசாக இருக்குது வீட்டில் இருக்கிற பொருள்கள் இருக்குது அல்ல நிம்மதி வீடு சிறிதாக இருந்தாலும் வீட்டினுடைய உறுப்பினர்கள் கொஞ்சமாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள நடைபெற காரியங்கள் தான் நிம்மதியை தீர்மானிக்கிறது அப்ப எனவே ரசுசலாசலம் சாப்பிட்றதுக்கு பெருசா ஒன்றுமில்ல ஆனா மன நிம்மதியோடு வாழ்ந்தார்கள் ரசோலா கவலைப்பட்டாங்களா கவலைப்பட்டாங்க இந்த உம்மத்தை பத்தி கவலைப்படுறது நிம்மதியை கொடுக்கும் இந்த உம்மத்தை பத்தி கவலைப்படுறது ரசோலாக்கு நிம்மதியை கொடுத்தது ஆனால் நிம்மதியா வாழ்ற ஒரு மனிதனுக்கு கவலை வரும் ஆனால் அந்த கவலையிலும் நிம்மதி இருக்கும் அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க